ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான டிஃபன் வெரைட்டி தாங்க பார்க்க போகிறோம். இது சூப்பரான டிஃபன் மட்டும் சொல்ல முடியாதுங்க, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் நம்ம இன்றைக்கி ஒரு சப்பாத்தி வெரைட்டி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது முள்ளங்கி சப்பாத்திங்க. அதுக்கு நம்ம ஒரு 1/4 கிலோ அளவுக்கு முள்ளங்கியை இந்த மாதிரி தோல் சீவிட்டு துருவி வச்சுக்கலாம். முள்ளங்கியே பிடிக்காதுன்னு சொல்கிற குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு முதல்ல ஒரு மிக்சிங் பவுலில் துருவி வச்ச முள்ளங்கியை சேர்த்துக்கலாங்க. அது கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு 2 பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சியை இடித்து சேர்த்துக்கலாங்க. கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நீங்கள் மொத்த சப்பாத்திக்கும் தேவையான அளவு உப்பை இப்போயே நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், உப்பு சேர்த்தோடனே முள்ளங்கியிலேருந்து கொஞ்சமாக தண்ணி விட ஆரம்பிச்சிரும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலையை சேர்த்துக்கலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தை நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், முள்ளங்கி நல்லா தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. இது கூடவே நம்ம 1/4 கிலோ அளவுக்கு கோதுமை மாவை சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் தண்ணி எதுவும் முதல்ல சேர்க்காம முள்ளங்கியில் இருக்கிற தண்ணியவே நல்லா சேர்த்து பிசைய ஆரம்பிச்சிடலாங்க. உங்களுக்கு அதுக்கப்புறமா தண்ணி தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக தெளித்து தெளித்து நம்ம நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். நார்மலாக சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரியே நம்ம சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுக்கலாங்க. தண்ணி மட்டும் கொஞ்சம் கம்மியாக தெளித்து தெளித்து பிசையணுங்க, ஊற்றிடக்கூடாது ஒரேதாக. இப்போ பாருங்கள், மாவை நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ நம்ம சப்பாத்தியை திரட்ட ஆரம்பிச்சிடலாங்க. நீங்கள் இதை மாவில் டஸ்ட் பண்ணியும் தேய்ச்சிக்கலாம், இல்லைன்னா எண்ணெய் தடவி கூட நீங்கள் தேய்ச்சிக்கலாங்க. உங்களுக்கு விருப்பப்பட்ட சைஸில் நம்ம சப்பாத்தி திரட்டிக்கலாம். இதில் நம்ம முள்ளங்கி சேர்த்துருக்கோம், நம்ம சொன்னாதாங்க மற்றவங்களுக்கு தெரியும். குழந்தைங்களால் இதை கண்டுபிடிக்கவே முடியாது. ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கல் நல்லா சூடான உடனேயும் எப்பயும் போல் நார்மலாக சப்பாத்தி போடுற மாதிரி நம்ம போட்டுக்கலாங்க. ஒரு செகண்ட் நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு நம்ம பட்டராவது எண்ணெயாவது சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நெய் கூட நீங்கள் சேர்த்து கொடுக்கலாங்க, டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். அவ்வளோதாங்க, டேஸ்டியான ஹெல்த்தியான Mullangi chappathi சூப்பராக தயார் பண்ணியாச்சு. இந்த சப்பாத்தியை நீங்கள் அப்படியே சாப்பிட்டாலே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இதை நீங்கள் தயிரோடையும் குருமாவோடையும் சேர்த்து கொடுத்தோம்னா அட்டகாசமான சுவையில் இருக்கும். ஈஸியாக ஹெல்த்தியாக பிரேக்ஃபாஸ்ட் அல்லது டின்னர் ரெசிப்பியாக இதை செய்யலாங்க.
பாருங்கள், இதை நான் உங்கள் முன்னாடி பிச்சு காட்டுறேன். 3 விரலாலே பிச்சிடலாங்க, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.